வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ஜப்பானில் ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கத்தில் இதுவரை அறுபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். ஜப்பானில் ஏழு புள்ளி ஆறு ஆறு என்ற ரிக்டர் அளவில் பதிவான பயங்கர நிலநடுக்கத்தில் ஏராளமானோர் பாதிப்பு. கோவை மாவட்டம் வால்பாறையில் தாயை பிரிந்த குட்டி யானையை வனத்துறையினர் மிகுந்த போராட்டத்திற்கிடையே தாயுடன் சேர்த்தனர். தாயிடம் சேர்ந்த ஆசுவாசத்தில் தாய் மடியில் தூக்கம் போடும் குட்டி யானை. தர்மபுரி ஆரூர் தீரன் சின்னமலை திடலில் வள்ளிக்கும்மி அரங்கேற்றம் முதன்முறையாக நடைபெற உள்ள நிலையில் அதற்கான ஆலோசனைக் கூட்டம் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன், மாவட்ட செயலாளர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. திருச்செங்கோடு விட்டம்பாளையம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்று வரும் விழா மேடை கட்டுமான பணியினை K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் நேரில் பார்வையிட்டார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பள்ளிப்பாளையம் நகரமன்ற தலைவர் செல்வராஜ் அவர்கள் K M D K M L A அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து புதுமனை புகுவிழா அழைப்பிதழ் வழங்கினார். உடன் பள்ளிப்பாளைய நகர செயலாளர் வெங்கடேஷ் அவர்கள் இருந்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் தேவனாங்குறிச்சி ஊராட்சி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டியை K M D K M L A அவர்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார். திருச்செங்கோடு ஒன்றியம் ஓ ராஜபாளையம் ஊராட்சி கோழிக்கால் நத்தம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சியில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு மிதிவண்டிகள் வழங்கி விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்கள் வழங்கினார். கோவை ஐம்பத்தி நாலாவது வார்டு அருணை அரங்கத்தில் மக்களுடன் முதல்வர் நிகழ்வு நடைபெற்றது. அதில் K M D K Bakkiyam Dhanapal அவர்கள் கலந்து கொண்டார். டோக்கியோவில் தரையிறங்கிய பயணிகள் விமானம் நின்றிருந்த கடலோர காவல்படை விமானத்தில் மோதிய விபத்தில் ஐந்து பேர் உயிரிழப்பு. ஆப்கானிஸ்தான் பைசாபாத்தில் அடுத்தடுத்து இருமுறை நிலநடுக்கங்கள் ஏற்பட்டதால் மக்கள் அச்சம். பைசாபாத்தில் நாலு புள்ளி நான்கு மற்றும் நான்கு புள்ளி எட்டு என ரிக்டர் அளவுகோலில் அடுத்தடுத்து இருமுறை நிலநடுக்கம் ஏற்பட்டது. அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி மூன்றாவது முறையாக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல். மனு தொடர்பாக அமலாக்கத்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கை ஜனவரி எட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தது நீதிமன்றம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.